ஜீவன் நம்மளை ஆளுகை செய்யும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, முதலாவதாக மரணம் நம்முடைய எல்லைகளை கிரியை செய்யாமல் அழிக்கப்படுகிறது. நீங்கள் எல்லாருமே மரணத்தை ஜெயிச்சு தான் இங்கே வந்திருக்கீங்க. கிறிஸ்துவை உடையவன் இந்த பூமியில் வாழுகிற ஒவ்வொரு நாளும் மரணத்தை ஜெயிச்சு தான் இங்கே உட்காந்துருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட தோற்று போயிட்டு தான் இருக்குது. இந்த ஜோய ஜீவன் மரணத்துக்கு பிறகு நமக்கு கொடுக்கப்படுகிற ஜீவன் கிடையாது. பெரும்பாலும் நித்திய ஜீவனை குறித்து கிறிஸ்தவருடைய பார்வை என்ன அப்படின்னா, பாருங்க, இயேசுவை பிதா கொடுத்தாரு, நான் அதை ஏற்றுக்கிட்டேன், அதனால இந்த பூமியில் வாழுவேன். செத்ததுக்கப்புறம் பாஸ்டர் பற்றி வச்சு மூடி அடித்து குழியில் இறக்கிடுவார். அதுக்கப்புறம் கண்ணை பரலோகத்தில் திறக்கும் பொழுது அப்படியே கேட்டு திறக்கும். கேட்டு திறந்தோன்னே நான் அப்படியே ஓடி போவேன். இயேசு ஆப்போசிட்லேருந்து என்ன பண்ணுவார்? அப்படியே ஓடி வருவார், கிரீடத்தை கையில் வைப்பார், அப்படியே நித்திய ஜீவனை எனக்கு கொடுப்பாரு. அப்படியே அந்த ஜீவனில் வாழ்ந்துட்டு இருப்பேன். இல்லைன்னா ஜீவ விருட்சத்தின் பழத்தை நாச்சா கொடுப்பாரு. அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக போடுறது ஒரு பழத்துக்காக தான். ஆனால் நித்திய ஜீவன் என்பது உன் மரணத்துக்கு பிறகு கொடுக்கப்படுகிறது அல்ல, உன் மரணத்தையே பிறகாக்குவது. அது மரணத்தையே பிறகாக்குதுன்னா, நித்திய ஜீவனை பெற்றவன் மரணத்தை பார்த்து என்ன சொல்றான்னா, போயிட்டு அப்புறமேட்டு வா அப்படின்றான். ஜாய் சாம் இருக்கார் பார்த்தீங்களா, உமழகான அவங்க அப்பா வந்து சாகும்போது அவங்க பையனை கூப்பிட்டு என்னை குளிக்க வை எல்லாம் பண்ணி அவரே கட்டில் படுத்துட்டு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு போயிட்டாரு. மரணம் நம்முடைய காலின் கீழ் அதனுடைய வல்லமையை இழந்து விடுகிறது. எதற்கு முன்பாகனா நித்திய ஜீவனுக்கு முன்பாக. 1 யோவான் 5:11 பாருங்க, அவர் சொல்றாரு, நித்திய ஜீவனை நீ மரணத்துக்கு அப்புறம் உனக்கு கொடுக்கறதுக்காக இயேசு வந்து சாகல, இந்த பூமியிலேயே நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், இந்த பூமியிலேயே தந்திருக்கிறார். இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். அங்க போய் பரிபூர்ணமா நம்ம வாழ போறோம். அதோடைய முன் டேஸ்ட்டை அவரை நம்புறவங்களுக்கு கொடுக்குறாரு, அவ்வளவுதான். பிரியாணியை பாய் செய்கிறாரு, கல்யாணத்துலலாம் சாப்பிட போறாங்க. ஆனா அந்த பாயை பிரியாணி செய்யறதுக்கு யார் கூப்பிட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு பிளேட்டை ஃபஸ்ட்டே கொடுத்துருவாரு, இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. நம்மெல்லாம் அந்த மாதிரி. அதனால 1 யோவான் 5:11 வாசிங்க. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்து இருக்கிறார். தந்திருக்கிறாரா தரப்போறாரா? தந்திருக்கிறார். இந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்குதாமா. இந்த நித்திய ஜீவனை பழைய ஏற்பாட்டில் ஆதாமுக்கு தேவன் எங்க வச்சிருந்தான்னா ஜீவ விருட்சகத்துல வச்சிருந்தார். ஆனா புதிய ஏற்பாட்டில் அந்த ஜீவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அந்த கிறிஸ்து சொல்றாரு, நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான், என்னை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இப்போ அந்த ஜீவனை எங்க வச்சிருக்காருன்னா கிறிஸ்துவுக்குள் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவை யாரெல்லாம் புசிக்கிறார்களோ அவருக்குள் ஓடுகிற தேவனுடைய ஜீவன் ஜோயே ஜீவன். அதனால்தான் இந்த வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்து இருக்கிறார். பிரசன்ட் தந்துட்டாரு, அதுக்குள் தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க.
இதையும் நீ நம்ப மாட்ட, இதுக்கப்புறம் தரார் அப்படின்னு நீ சொல்லுவ அப்படின்னு தெரிஞ்சு யோவான் நான் ரொம்ப தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். இந்த குமாரனை உடையவன் அப்படின்னு இருக்கு பாருங்க, இது ஒரு ஃபுல் பேக்கேஜ், இதுக்குள்ள எல்லாமே அடங்கும். ஆண்டவரே சுகம் தாங்க, பலம் தாங்க, ஆரோக்கியம் தாங்க, இல்லை இல்லை, குமாரனை உடையவன் ஜீவன் உடையவன். ஜீவனை உடையவனா ஒருத்தன் மாறிட்டானா அவனுக்கு தேவன் ஃபுல் பேக்கேஜாக கொடுக்குறாரு. அவனுக்குள்ள சுகத்துக்குன்னு ஒரு நதி தனியாக ஓடும், செழிப்புக்குன்னு ஒரு தனி நதியாக ஓடும், எதிரிகளை ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு நதி ஓடும். இப்படி அவன் ஃபுல் பேக்கேஜில் தான் கிறிஸ்தவனாக இருக்கிறான். அதுதான் குமாரனை உடையவன். குமாரனை உடையவன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னங்க பண்ணுறது, நான் ஏழை இயேசுநாதரை கும்பிட்டுருக்கிறேன், அதனால் அடியான் இந்த பூமியில் ஏதோ இருந்து பொழைச்சி எப்படியாச்சும் பரலோகத்துக்கு போகணும், அப்படி கிடையாது. இது ஒரு ராஜரீக தேவனை நம்முடைய இருதயத்தில் பெற்றிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறாத வல்லமை, அதை நம்ம பெற்றிருக்கிறோம். 13, உங்களுக்குள் நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். எங்க இருக்காமா? உங்களுக்கு உள் நித்திய ஜீவன் உண்டென்று யார் அறியணும்? நீ அறியவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும், தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை. இந்த லெட்டர் எழுதுற காரணமே என்னன்னா, நீ செத்ததுக்கு அப்புறம் நித்திய ஜீவன் உனக்கு கிடைக்க போதா அப்படி இல்லை, கிடையாது. நீ இப்பவே பெற்றிருக்கிற, உனக்குள் இருக்கிறது, உனக்குள் தந்திருக்கிறார். அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடைய முடியாதான் இயேசு வந்திருக்கிறாரு. அந்த ஜீவன்ல தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற. அந்த சாட்சியாம் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா? அந்த சாட்சி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா, மார்ட்ரியா அப்படின்ற ஒரு கிரீக் ரூட் வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. மார்ட்டியா அப்படின்ற ரூட் வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. இந்த சாட்சியாம் அப்படின்றத யோவான் தான் சொல்கிறாரு. தேவன் நித்திய ஜீவனை உங்களுக்கு தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இது தேவன் சொன்ன சாட்சி, அந்த சாட்சி அப்படின்றாரு. அந்த சாட்சின்ற அந்த வார்த்தைக்கு என்ன அப்படின்னா, இது ஒரு தெய்வீக பிரகடனம். இந்த உலகத்தில் இருக்கிற கோர்ட்டில் ஜட்ஜு ஒன்று சொன்னார்னா எப்படி அதை மாற்ற முடியாதோ அந்த மாதிரி இது கடவுளே சொன்னது அப்படின்னு அந்த சாட்சிக்கு அந்த அர்த்தம். அதிகாரப்பூர்வமான அறிக்கை, அஃபிஷியல் சீல் வச்சு ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒன்று வருது அப்படின்னா அந்த மாதிரி தேவனே இதை வந்து அஃபீஷியலாக அதிகாரப்பூர்வமாக இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி யோவான் சொல்கிறாரு. ரெண்டாவது, கடவுளுடைய அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட், கடவுளே இதை சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, அதை தான் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்றாரு. கடவுளே இப்போ உன் முன்ன நின்று உனக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறேன்னு சொன்னால் நீ எப்படி நம்புவ, எப்படி விசுவாசிப்ப? அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு ஏதோ நிருபத்தில் இருக்குது, நான் எழுதுனேன் அப்படின்னு நினச்சிட்டு இதை சாதாரணமாக விட்டுறாத. இது சாட்சி, மாற்றியா, கடவுளுடைய அதிகாரப்பூர்வமான இது வார்த்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் மென்ஷன் பண்ணுறாரு.